ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, one more new serial பூஜையோடைய ஆரம்பமாகி இருக்கு. இந்த சீரியலை பத்தின அப்டேட்ஸ் ஆல்ரெடி எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் பண்ணியிருந்தாலுமே 2 நாளைக்கு முன்னாடி தான் பூஜை போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வர இருக்க ராகவி அப்படின்ற சீரியல். இந்த சீரியலை ஒயிட் லைட் மீடியா அப்படின்ற ஒரு Production House தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க போல. ஏன்னா அந்த பூஜை வந்து முந்தா நேத்திக்கு, அதாவது டே பிஃபோர் எஸ்டர்டே தேர்ஸ்டே அன்னைக்கு தான் போட்டாங்க. அந்த பிக்சர் தான் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க, ராகவி அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த சீரியல்ல மெயின் லீட்ஸாக தேஜு, கண்மணி அண்ட் ஜிஷ்ணு இவங்க பண்ணுறாங்க. ஸோ தேஜு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஜீ தமிழில் சீரியல் பண்ணியிருக்காங்க லாஸ்ட்டாக வித்யா நம்பர் 1 தமிழில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க தமிழில் பண்ண ஃபர்ஸ்ட் சீரியல் விஜய் டெலிவிஷனில் சுந்தரி நீயும் சுந்தரியும் நானும் சீரியல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தமிழில் ஒன் செகண்ட் சன் டிவியில் ஃபர்ஸ்ட் டைமாக என்ட்ரி கொடுக்க இருக்காங்க தேஜஸ்வினி கவுடா. அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் கண்மணி மனோகரன் இவங்களும் ஃபர்ஸ்ட் டைமாக சன் டிவிக்குள்ளே வர இருக்காங்க. லாஸ்ட்டாக அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியல் பண்ணாங்க. அண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மகாநதி சீரியலில் கேமியோ பண்ணியிருந்தாங்க வெண்ணிலா அப்படின்ற ரோலில். ஆக்டர் ஜிஷ்ணு சொல்லவே தேவையில்லை, அறிமுகமே தேவையில்லாத ஒரு கதாநாயகன். Because அவர் வந்து ஒரு பன்முக கலைஞர்னு தான் சொல்லணும். பாசிட்டிவ் ஆகட்டும் நெகட்டிவ் ஆகட்டும் ரெண்டுத்தையும் கலந்து ஒரு வில்லத்தனமான ஆக்டிங் தான் சுந்தரியில பார்த்திருந்தோம். ஒன்ஸ் அகைன் ஒரு மாஸ் கம்பேக்கா ராகவி சீரியல் சன் டிவிலே கம்பேக் கொடுக்க இருக்காங்க. அண்ட் ரா க வி, இந்த ரா அப்படின்றது ஒரு ஹீரோயினுடைய நேம் சீரியல்ல அவங்களுடைய நேம் ரா அப்படின்றதும் வி அப்படின்றதும் இன்னொரு ஹீரோயினுடைய நேம். கான் ஸ்டார்ட் ஆக போது ஹீரோவுடைய நேம். ஸோ என்னதுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க. வித்தின் 2 டேஸ்லேயே நான் அப்டேட் பண்றேன். Because பூஜை எல்லாம் போட்டாங்கன்னு சொல்லும் போது சீக்கிரமா ப்ரோமோ வந்துடும். ஸோ அவங்களாம் ரிவீல் பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து அதை எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்காங்களே, தேஜு அண்ட் கண்மணி வந்து சிஸ்டர்ஸா பண்ண போறாங்க, அக்கா தங்கச்சி ஆக்ட் பண்ண போறாங்க. ஹீரோ இப்போதைக்கு இவர் ஒருத்தரோட அப்டேட் தான் கிடைச்சிருக்கு. மத்தவங்க வேற யாராவது ஹீரோவா இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா ரெண்டு ஹீரோயின் சொல்லும்போது கண்டிப்பா ரெண்டு ஹீரோ இருக்கணும் இல்லையா? ஒரு ஹீரோ அப்டேட் தான் கிடைச்சிருக்கு. இன்னொரு ஹீரோ அப்படி யாரு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஸோ ரெண்டு சிஸ்டர், அதாவது ரெண்டு ஹீரோயின் கான்செப்ட்ல ஒன் செகண்ட் ஒரு சீரியல் வருது சன் டிவில. கன்ஃபார்மாக இது ப்ரைம் டைம் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஸ்லாட்ல வரப்போகுதுன்னு தெரியல. ஆல்ரெடி ஸ்லாட் இல்லாமே ஒரு சீரியல் வெயிட்டிங்ல இருக்கு. ஒரு சீரியல் இல்லை, பல சீரியல்ஸ் வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ இன் அடிஷன் இந்த சீரியலும் ஷூட்டிங் வந்து ரெகுலராக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கூடிய சீக்கிரமே, ஐ மீன் ஜான்ல வந்து நம்ம ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.